Okay friends, அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பிரமிடு பார்த்து தெரியும். So before coming to this P S S M R, before knowing about pyramids here, everybody knew that pyramids are constructed for some other purposes, right? So நம்ம பிரமிடு எங்கே இருக்குது? மெயின் நமக்கு பிரமிடுன்னா எந்த ஊர் நமக்கு தெரியும்? ஈஜிப்ட், சரியா? ஸோ இந்த பிரமிடு பத்ரிஜி அவர் ரீசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பிரமிடு மெயின் பர்பஸ்ஸு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்காக நம்ம ஹையர் ஸ்டேட்டஸ் ஹையர் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு இந்த பிரமிடு நல்லா யூஸ் ஆகுதுன்னு சொல்லி அவரை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் pyramid spiritual societies movement start பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் இந்த பிரமிட்ஸில் நீங்கள் எல்லோரும் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருக்குது பிரமிட்ஸில் மெடிடேஷன் பண்ணால், நம்ம இண்டிவிஜுவலாக மெடிடேஷன் பண்ணால் ஸோ டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல? அதுக்கு தான் நம்ம பிரமிட்ஸ் க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்டே போயிருக்கோம். அதுக்கு தான் எல்லோரும் பிரமிட்ஸ் வச்சு மெடிடேஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிரமிட்ஸ்க்கு மதர் பிரமிட் ஈஜிப்டில் இருக்குது, அதான் கீசா பிரமிட். பத்ரிஜி அவர் எவ்ரி இயர் ட்வைஸு ரெண்டு வாட்டி ஈஜிப்ட் போயிடுவார். எல்லா குரூப்ட்டு கூப்பிட்டு போய் அங்கே மெடிடேஷன் மார்னிங் எர்லி மார்னிங்கு அங்கே தனியாக யாரும் இருக்க மாட்டேன். அந்த பெரிய பிரமிடு, அந்த பிரமிடில் யாரும் இருக்க மாட்டேன். ஸோ பத்ரிஜி அந்த குரூப் யார் அந்த குரூப் போயிருக்காரோ அவர் மட்டும்தான் அங்கே பிரமிடில் உட்கார மெடிடேஷன் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு நம்ம இந்த பிரமிட்லேயே நம்ம மெடிடேஷன் பண்ணி எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. அங்கே போய் நிறைய பேர் அந்த மதர் பிரமிட், ஸோ அந்த பிரமிடு பார்த்து சொல்லணும்னா ஒரு நாள் பத்தாது. ஏன்னா it's a great wonder. That is that is the reason it's a seventh one of the seventh wonder in the world. அந்த பிரமிடு எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணார், எப்படி அந்த why the pyramid is constructed, what is the purpose, who are constructed that pyramid is a great mystery. So so நம்ம திருப்பி with Pradeep master, so we are organising Giza Egypt tour in the January month twenty two twenty ninth. So if anybody interested to experience meditation in Giza pyramid, okay, so you can join with us. So அங்கே போனால் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, I I went to Egypt in two thousand sixteen.
ஸோ அங்கே போய் மெடிடேஷன் பண்ணாலும் ஈவன் ஒன் மினிட்ல தாட்லெஸ் ஸ்டேட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் I saw the Jesus there இந்த அந்த பிரமிடில். ஸோ அதுக்கப்புறம் பத்ரிஜி சொன்னது நான் கேட்டிருக்கேன், ஜீசஸ்ஸு அந்த பிரமிடில் he trained meditation. அங்கே டி ஜீசஸ் அங்கே மெடிடேஷன் கற்றுக்கிட்டாரு அந்த கீசா பிரமிடில். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் நமக்கு தெரியாத ஈஜிப்ட் பிரமிட் பார்த்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ முதல்ல நமக்கு தெரிஞ்சது என்னென்னு, ஓ ஈஜிப்ட் பிரமிடுன்னா அங்கே மம்மிஸ் உள்ளே இருக்கும், அண்ட் டெட் பாடிஸ் உள்ளே வச்சுருப்பாங்க, அது ஒரு ப்ரிசர்வ் பண்ணுவாங்க ப்ரிசர்வேஷனுக்காக, அந்த ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. So when come to meditation and when practicing meditation with the pyramids, so this pyramids are built for especially for the rising the human consciousness. So if anybody interested, if you want to join uh, for the Egypt tour, so you please uh, reach out. Uh, there you can find the numbers here, and also it will be uh, circulated in the WhatsApp groups as well. Okay, so thank you very much.
சித்தர்களில் முதல் இருக்கிறவர் அகத்திய பெருமான். அவரோட முதல் மெசேஜ், ஆச்சாப்பா இந்த முறை பதினெண் பேரும் அயன்மாலும் அரணோடும் தேவர் எல்லாம் மூச்சாப்பா தெய்வம் என்றே அறிய சொன்னார். இந்த மூணாவது லைன் ரொம்ப முக்கியம். மூச்சாப்பா தெய்வம் என்றே அறிய சொன்னார். முனிவோர்கள் இருடியார் இப்படியே சொன்னார். பேச்சாப்பா பேசாமல் நூலை பார்த்து பேரான பூரணத்தை நினைவாக்காறு வாச்சாப்பா பூரணத்தை காக்கும் பேர்கள் வாசி நடுமையத்துள் வாழ்வார்தானே. இதோட மொத்தம் இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் சொல்கிறாங்களாம், ஆச்சாப்பா அயன்மாலும் அரசர்கள் தேவர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்களாம், எல்லாரும் என்ன சொல்கிறது முன்னா ஒரே இதுனா முனிவோர்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்களாம், மூச்சாப்பா தெய்வம் என்றே அறிய சொன்னார். மூச்சு தான் உங்களோட தெய்வம், இதை நீங்கள் வந்து கவனிங்க, இது இருந்தால் போதும், இதுதான் எல்லாமே இரு இது இருந்துச்சுன்னா உங்களோட பூரணம் பேரான பூரணம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படின்றாரு. இது அகத்தியர் பெருமானோட மெசேஜ். அடுத்த மெசேஜ் வள்ளல் பெருமானோட மெசேஜ். கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே, வென்றதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே. அதாவது நீங்கள் வாழ்க்கையில் எது எதெல்லாம் உண்மை உண்மை நினச்சின்னு இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இதுதான் உண்மை, நம்ம கா வந்து நம்ம நம்ம கா ஓகே பிறந்தோம் வளர்ந்தோம், அடுத்தது ஸ்கூலுக்கு போனோம், வேலைக்கு போனோம், திருமணமாச்சு, அடுத்தது இது, அடுத்தது சொத்து சம்பாதிக்கிறது, இது இதுதான் உண்மை அப்படின்னு நினச்சி கடைசியில் இருக்கிற நம்ம நினைக்கிறோம். இதுதான் உண்மை கிடையாது, இதெல்லாம் உண்மை கிடையாது. இதை தாண்டி உங்களுக்குள்ள இருக்கிற இருக்கிற பார்த்தீங்களா இந்த ஆன்ம, அந்த இதை நீங்கள் வந்து அதை நீங்கள் உணரணும். அதை நீங்கள் உணரணும்னா இந்த சமரச சன்மார்க்கம், அதான் எல்லா உயிர்களும் உன் அதை சமமாக கருதுகிற அந்த ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம போகணும். அப்போ நீங்கள் போக போக என்ன ஆகும்னா அந்த மெய்ப்பொருள்ன்றதை உள்ளுக்கு இருக்கிற அந்த மெய்ப்பொருளை உணரணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை, மெய்ப்பொருள். ஸோ மெய்ப்பொருள்ன்றதை தான் நமக்கு வந்து இந்த முக்கியமான ஒரு இது. அதாவது மெட்டீரியலிஸ்டிக்காக நம்ம வந்து இதுதான் உண்மை உண்மை நம்ம நம்ப நம்புகிறோம் பார்த்தீங்களா. மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் தான் உண்மை அப்படின்னு நம்புகிறோம். ஸோ கடைசியில் என்ன சொல்கிறோம், மெட்டீரியலிஸ்டிக் இது கிடையாது, அப்போ வேறு என்ன வேறு என்ன அப்படின்றப்போ நம்ம வந்து நம்ம மெடிடேஷன் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எது உண்மை எது நம்ம பத்ரி பிரதீப் சார் சொன்னார் பார்த்தீங்களா, காமன் சென்ஸ், அந்த பவர் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். எது கரெக்டு எது கரெக்ட் இல்லை, எது வேணும் எது வேண்டாம், எது நம்ம செய்யணும் செய்யக்கூடாது, அந்த காமன் சென்ஸ் வர ஆரம்பிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது ரொம்ப அற்புதமான ஒரு மெசேஜ் நம்ம அவ்வை பாட்டிக்கிட்ட இருந்து. அதாவது நம்ம இந்த பிறப்பை பற்றி, நம்ம இந்த மானிடராக நம்ம மனுஷனாக நம்ம அந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். மனுஷனாக வந்து உலகத்துக்கு வந்திருக்கும் போது நம்ம இதுதான் வந்து எதுக்கு வந்தோம், ஒரு எல்லாமே ஒரு பர்பஸ்க்காக நம்ம வந்திருக்கிறோம். அந்த பர்பஸை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த பாட்டில் பார்ப்போம். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடர் ஆயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்த காலையும் நாணமும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது, தானமும் தவமும் தான் செய்வராயினும் வானவர் நாடு வழி திறந்திடுமே. பெரும்பாலும் இது புரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. மனுஷனா பிறக்கிறதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இந்த உலகத்துல. அதை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அந்த வாங்கிட்டு வந்த நம்ம அந்த மனுஷனோ இதுலயே நிறைய சேலஞ்ச் இருக்குது. நம்ம அதெல்லாம் தாண்டி நம்ம நல்ல ஒரு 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 கூன் குருடு செவிடு பேடு இதெல்லாம் இல்லாமல் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு இதில் பிறந்திருக்கிறோம்னா அப்படி பிறக்கிறதே பெரிய விஷயம். அப்படியும் பிறந்துட்டு ஞானமும் கல்வியும் ஞானமும் கல்வியும் அதாவது நார்மலாக படிக்கிறதுன்றதும் பெரிய விஷயம், இந்த ஞானம் வர்றதும் பெரிய விஷயம். அப்படியே உங்களுக்கு அந்த ஞானம் இந்த வந்ததும் கல்வியும் வந்ததுக்கப்புறமும் நீங்கள் அதை வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும், தானமும் தவமும் தானமும் தவமும் வெறும் அதோட நிறுத்திடக்கூடாது. எனக்கு ஓகே நான் படிச்சுட்டேன், எனக்கு அந்த ஞானம் வந்திருக்குது. ஞானம்ன்றா எக்ஸ்பீரியன்ஷியல் நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவபூர்வமான ஒரு அறிவு உங்களுக்கு வரது. அந்த ஞானம் வருது அப்படின்னா இதெல்லாம் வந்துச்சு எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்தது என்னது, தானமும் தவமும் செய்யணும். தானமும் தவமும் நம்ம தியானம் பண்ணுறது, தானம் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம பண்ணணும். இதெல்லாம் பண்ண அடுத்தது என்ன நடக்கும், இதெல்லாம் பண்ணீங்கன்னா வானவர் நாடு, ஹையர் வேர்ல்ட்ஸ், உங்களுக்கு அடுத்த இது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து வழி திறந்துடுமே.
ஸோ இந்த ஹையர் இது வந்து வேர்ல்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாம் நடக்கணும்னா இது நீங்கள் தியானமும் தவமும் நிச்சயமாக நீங்கள் பண்ணணும். ஸோ அடுத்த மெசேஜ் நம்ம போவோம். இதுவும் கிட்டத்தட்ட வந்து நான் இன்டர்ஃபரன்ஸ் பற்றி நம்ம திருமந்திரத்தில் திருமூலர் சொன்னது. நான் இன்டர்ஃபரன்ஸ் நான் இன்டர்ஃபரன்ஸ் பற்றி இப்போ பிரதீப் சார் சொன்னார் பார்த்தீங்களா. நான் இன்டர்ஃபரன்ஸ் கொல்லான் பொய் கூறான் களவிலான் எல் குணான் நல்லான் அடக்கமுடையான் நடு செய்ய வல்லான் பகுத்துண்பான் மாசிலான் கட்காமம் இல்லான் நியமத்திடையில் நின்றானே. கொல்லான் கொலை செய்யக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, களவிலான் களவு அதாவது அடுத்தவங்க பொருள் எடுத்துக்கூடாது. ஸோ எல் குணான் எல்லளவு கூட நம்ம வந்து மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ண பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்து நடுநிலைமையோட நடுநிலைமையோட நம்ம இருக்கணும். மற்றவங்களை அடக்கி ஆளணும், கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் நான் இன்டர்ஃபரன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இன்டர்ஃபரன்ஸ். அதுலேயும் முக்கியமாக வந்து மாசிலான் மாசு ஒரு க ஒரு மனதில் வந்து தூய்மையாக இருக்கணும். இது எல்லாமே இருந்து இருக்கணும். இதெல்லாம் இருக்கிறவங்க தான் வந்து நியமத்திடையில் நின்றானே. இந்த நியமம் சொல்லக்கூடிய அந்த இதுக்கு வந்து இதெல்லாம் குவாலிட்டிஸ், அதாவது நான் இன்டர்ஃபரன்ஸ் பற்றி பேசுகிற ஒரு மெசேஜ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம நார்மலாகவே இதை நீங்கள் பார்க்கலாம். நம்ம தியானம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம பொய் சொல்கிறது நின்றுடும். நம்ம வந்து அந்த அந்த இதுக்கு முன்னாடி நம்ம அதெல்லாம் ஏதோ ஒரு இதில் ஒரு சூழ்நிலையில் நம்ம இருந்திருக்கும். பட் நம்ம தியானம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காகவே இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். Thank you masters, thanks everyone.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக நான் யோகாவில் இருக்கேன். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது வாழ்க வளமுடனில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி இப்போ யோகா ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். கடந்த இரண்டு வருடமாக கிரியா யோகா பண்ணிகிட்ருக்கிறேன். பாபாஜியோட இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். பரமஹம்ச யோகானந்தா எழுதுன ஒரு யோகியின் சுயசரிதம், அந்த புத்தகத்தை படிச்சுட்டு தான் இன்னும் நான் அதில் இன்ஸ்பிரேஷன் ஆகி ரொம்ப டீப்பாக மெடிடேஷன் பண்ணி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டீப்பாக மெடிடேஷன் பண்ணிவிட்டு இமயமலைக்கு போகலாம் அப்படின்னு. ரஜினி சார், என்னோடய நேமு ரஜினிகாந்த், நான் அதுக்கு தான் இப்போ சொல்ல வரேன். என்னென்னா என் பேர் ரஜினிகாந்தா என்னன்னு தெரில. நான் அந்த பாபாஜி இதை படிக்க ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு அப்படியே அதில் ரொம்ப டீப்பாக மெடிடேஷன் ஆகி அந்த ரஜினி சார் போன அந்த குகைக்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை படித்ததுலேருந்து எனக்கு ஒரு ஆர்வம் ஆயிடுச்சு. ஆர்வமாகி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சரி நம்ம இமயமலைக்கு போனால் என்ன, நம்மளும் போய் குகைக்கு போவோமே, என்ன தான் அங்கே நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு நான் சரி போகலான்னு நானே ட்ரெயினை புக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி போயிட்டேன். போய் அங்கே நானும் சிங்கிளாக தான் எப்போவுமே, நான் சோலோ பெர்ஃபார்மன்ஸ் தான், நானாக கிளம்பி போயிடுவேன். போய் நேராக போய் என் கோவைக்கு போயிட்டு அங்கே ஆசிரமம் இருக்குது, எங்கள் ஒய்எஸ்எஸ் ஆசிரமம் இருக்குது, நம்ம ஆசிரமம் மாதிரி அங்கே இருக்குது. அங்கே போய் ஸ்டே பண்ணி ஒரு டூ டேஸ் மெடிடேஷன் பண்ணிட்டு அந்த கோவைக்கு போயிட்டேன். அந்த ரஜினி சார் போன அதே கோவைக்கு போய் உள்ளே தவம் பண்ணிட்டேன். தவம் பண்ணும்போது தான் எனக்கு அடுத்து என்ன செய்யலாம், வேறு எங்கே, எனக்கு இந்த பயணம்னா ரொம்ப பிடிக்கும், ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பேன், எங்கேயாவது போகணும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அப்படியே சுற்றிட்டே இருக்கிறவன் நான். இந்த ஒரு அஞ்சு வருஷமாக இந்த மெடிடேஷனில் வந்ததுலேருந்து. அதனால் நான் சரி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனை வந்தது. அப்போ தான் எனக்கு அந்த இடத்துல தோணுச்சு, எங்கள் ஆசிரமம் அவங்க ஒய்எஸ்எஸ்ஸில் மேலே லாஸ் ஏஞ்சல்ஸில் அமெரிக்காவில் இருக்குது. அப்போ சரி அங்கே போகணுன்னு டக்குன்னு எனக்கு ஒரு தோணுச்சு, இது நம்மளால் சாத்தியமாகுமா? ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், அதனால் நம்மளால் இதெல்லாம் சாத்தியமாகுமா, பொருளாதாரம் நமக்கு எப்படி இதெல்லாம் செட் ஆகுமா? ஏன்னா லட்சக்கணக்கில் எல்லாம் பேசுவாங்க சொல்லுவாங்க, அமெரிக்கானா சாதாரணமாக யாரும் போயிட முடியாது, நம்மளால் இது முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. இருந்தாலும் அந்த குகையில் தவம் பண்ணும்போது உன்னால் முடியாது என்ன இருக்குது, எல்லாமே எல்லாமே சாத்தியம் தானே, இங்கே போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு வந்தேன்னா எப்படி நடந்ததுன்னு தெரில. ஒரு சிக்ஸ் மந்த்தாக இருக்கும், விசாவுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுன்னாங்க. ஆனால் எனக்கு எப்படியோ அமைஞ்சிருச்சு, கிடச்சிருச்சு, போயிட்டேன் நான். போய் ஆறு மாதம் தான் இருக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸில் எங்கள் ஆசிரமத்தில் இருக்கேன் நான். அங்கே போய் இருந்து அங்கே தவம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் தோணுச்சு, சரி வந்தாச்சு, சரி ஏதாவது ஒரு ஒர்க் பார்ப்போமேனு. அதுக்கேற்ற மாதிரி எனக்கும் அங்கே ஒரு சான்ஸ் கிடச்சது ஒர்க் பண்ணுறதுக்கு. ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்திருக்கேன். திருப்பி போன இடத்துல திருப்பி நிறைய ஆஃபர் கிடச்சி இப்போ திருப்பி என்னை ரிட்டன் வர சொல்லியிருக்காங்க. நான் டிசம்பரில் கிளம்புறேன் நான். அப்போ தான் எங்கள் வாழ்க வளமுடனில் மெசேஜ் பார்த்தேன் நம்ம குரு. அப்போ ஐயா பேசும்போதே அவர்கிட்ட ரொம்ப பயங்கர வித்தியாசம், எங்கள் வேதாத்திரி மகரிஷி ஐயா விட ஜாஸ்தியாக இருக்குது அவர் பவர். அந்த ஐயா அந்த கண்ணை பார்த்தாலே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நம்ம பத்ரி ஐயாவோட கண்ணை பார்க்கும்போது. அந்த ஞானிகள் யோகிகள் ரிஷிகளுக்கு எல்லாமே அந்த கண் பார்வை மாறிடும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகும்போது அது ஈர்ப்புத்தன்மை அதிகமாகிடும். அவருக்கு அவ்வளோ பவர் ஜாஸ்தி. அவர் வாவான்னு கூப்பிட்ற மாதிரியே இருந்தது எனக்கு. என்னடா இவ்வளோ இன்ஸ்பிரேஷன், ஒரு ஒரு வித்தியாசமான, ஏன்னா அப்போ தான் நான் பார்க்குறேன், அதை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் சர்ச் பண்ணுறேன் நான், ஐயா அவங்க யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அது இந்த மாதிரியான ஒரு அற்புதமான இடத்துல பிரமிடு அமைச்சிருக்காங்கன்னு சார் அந்த இதுல எல்லாம் வீடியோவில் வரவங்க பார்த்துட்டு தான் ஃபேமிலியோடு நான் வந்துட்டேன். சரி ஃபஸ்ட்டு நம்ம போயிடுவோம். நான் போகிறதுக்குள்ளார நான் ஏன்னா யூஎஸ் ரிட்டர்ன் போயிட்டா திருப்பி வர்றதுக்கு எப்படியும் ரெண்டு வருஷம் கூட ஆகிடும். இந்த தடவை போகும்போது ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டா ரெண்டரை வருஷம் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் சான்ஸ் எப்போ கிடைக்குன்னு தெரியாது, நம்ம நேராக போயிடுவோம். போயிட்டு ரெண்டு நாள் அங்கே ஸ்டே பண்ணி, ஏன்னா அடுத்தடுத்து ஷெட்யூல் இருந்தது எனக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருந்தது தான். இருந்தாலும் நான் முதல்ல போகணும், இந்த ஐயா இருந்த இடத்த அந்த வாழ்ந்த இடத்த நம்ம பார்த்தாகணும், அவர் நேரில் நான் மீட் பண்ணி ஆகணும். ஏன்னா அவ்வளோ பொறுப்பை ஒரு சுமந்துட்டு இருக்கிறாரு. அவரையும் நான் நேரில் போய் பார்த்துட்டு வந்துடும். பார்த்ததுல எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்றதுல தான் வந்தேன். ரெண்டு நாளாக இருந்து நான் எல்லாம் பார்த்துட்டே தான் இருக்கேன். பார்த்துட்டு பார்த்துட்டு எல்லாம் ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனந்தமாயிட்டு இருக்கிறேன். நான் எனக்குள்ளே நான் வெளிப்படுத்திக்கவே இல்லை. இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே கிளம்புறேன் நான், ஈவினிங் ட்ரெயின் எனக்கு. சரி, என் மனசு கொள்ளலை. சரி, அவரை பார்த்துட்டு நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி, வாழ்க வளமுடன் சொல்ல தான் வந்து அவர்கிட்ட சொன்னேன். கையோட இழுத்துட்டு வந்துட்டார். நான் ஸ்டேஜில் பேசினதில்ல இல்லை, அதிகமாக நான் பேசிக்கிட்டதில்லை. சரி, கையோட கூட்டம் வர எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல, திடீர்னு கூப்பிட்டு வரோம். சரி, ரொம்ப அதான் சொன்னேனே, சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
இந்த ரெண்டு நாள் எப்படி இருந்தது? வீட்டுக்கு போறப்ப என்ன கொண்டு போக போறீங்க?
எல்லாத்தையும் எல்லாம் இங்கே கிடைச்ச எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறேன், நிம்மதியை எடுத்துகிட்டு போகிறேன், அமைதியை எடுத்துகிட்டு போகிறேன். இன்னும் அடுத்து உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியுங்கிற அத்தனை நம்பிக்கையும் எடுத்துகிட்டு போகிறேன் நான்.
Great, great.
நிச்சயமா நான் நான் என் ஒய்ஃபு கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு சாரை வந்து நம்ம மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அப்பாயின்மெண்ட் கேட்டு தான் அவரை நம்ம மீட் பண்ணுற மாதிரி இருக்குண்டி, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோ. அஞ்சு வருஷம் கழிச்சு அவரை பார்க்கறதுக்கே நம்ம அப்பாயின்மெண்ட் கேட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, ஆண்டவன் நமக்கு இப்போ சான்ஸை கொடுத்துருக்கான், பக்கத்துலேயே நின்று அடிக்கடி பார்க்குறேன் பாரு, நம்ம கூட சேர்ந்து தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, நம்ம கூட சேர்ந்து தான் போயிட்டு இருக்காரு பாரு. அடுத்து பாரு, அவருக்கு டைமிங்கே இருக்காது, அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த லெவலுக்கு இது மாறி இருக்கும், நல்லா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன் நான் நேற்று ஈவினிங் கூட. இல்லை, நல்ல பெரிய ஒரு இது மாதிரி எனக்கும் ஆசைகள் ஆர்வங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதை நடைமுறையில் கொண்டு வந்துட்டீங்க, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். இன்னும் நான் மேலே வரணும். அந்த அந்த சார் இருந்தார், பாலியில் பண்ணார் ஃபேமிலியோட, இதுக்கெல்லாம் ஃபேமிலியோடு அவர் உள்ளே வந்து பண்ணியிருக்காருன்னு நேற்றெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்தது. ஏன் நம்மளும், நான் அது மாதிரி ஆர்வமாக இருக்கிறவன் தான். ஏதாவது வந்துட்டோம், ஏதாவது பண்ணணும். சும்மா வந்தோம் வாழ்ந்தோம், பாரதியார் சொல்கிற மாதிரி திண்டு திரிந்து அப்படியே வாழ்ந்துட்டு போகிற, கூடி உக்காந்து பேசி இப்படியே போகிற மாதிரி மனிதர்கள் மாதிரி நினைத்தாயோ அப்படின்னு கோமா கேட்பார் பாரதியார். சும்மா அந்த சின்ன இது மாதிரி தெருவில் உட்காந்து பேசிக்கிட்டு இப்படி திரிஞ்சிட்டு போகிற சாதாரண மானிடர் மாதிரி நினச்சா என்னைய அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பார். அது மாதிரி வந்துட்டோம், ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிராஸ் பண்ணிட்டோம் ஏஜ் லைஃப்பில். இனி இருக்கிற வாழ்ங்காலம் கொஞ்சம் காலம்தான், அதுக்குள்ளார எதையாவது நம்ம செஞ்சுட்டு போகணுமே அப்படிங்கிறது தான் எல்லாரும் நினைக்கணும். அதுக்கு அதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு தளம் தான். இன்னும் நிறைய பிரமிடுகளை நம்ம உருவாக்கணும். ஆயிரம் லட்சம் குரோர் கணக்கில் கூட பிரமிடுகள் உருவாக்கலாம். இடங்கள் இங்கே நிறையா இருக்குது. இது ஒரு ஆன்மீக பூமி, உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவிலேயே சவுத் இந்தியா தான் ஆன்மீக பூமி. சவுத் இந்தியாவிலேயே ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா இந்த ஒரு நாலு மாநிலங்கள் தான் புண்ணிய பூமி. அந்த காலத்துல இருந்தே இங்கே தான் அதிகமாக ஞானிகள், ரிஷிகள், யோகிகள் எல்லாருமே இருக்கிற வாழ்ந்த இடம். அத்தனை கருத்துக்களும் சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம தான் நிறையா கருத்துக்களை தெரிஞ்சுக்காமலே இருக்கிறோம். நம்ம முன்னோர்கள் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை தெரிஞ்சவங்க தான் ஐயாவுங்க, இவங்க எல்லாருமே தெரிஞ்சு எடுத்து எடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அள்ளி அள்ளி பருகிக்கிட்டே இருப்போம் நம்ம. சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you.
வாழ்க வளமுடன். ஜெய் குரு.